அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இஸ்லாஹ மஸ்ததா இல்லா பில்லாஹ். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டார். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளை, தாய்மார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்கள் அவர்களுக்கு அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றிய பார்த்து அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களில் யார் முதன்மையானவர்களோ அவர்களுக்கான அந்தஸ்தை முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அனைத்து தோழர்களையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை பற்றி யாரும் குறை சொல்வதை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, மூத்தவர்களை குறித்து இளையவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு நெருக்கமானவர்களை பற்றி தூரமாக இருக்கக்கூடியவர்கள் யார் எதை குறையை சொன்னாலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். அப்படி குறை சொல்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் வெறுத்தார்கள், அதை தடுத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள், படிக்காதீர்கள். எந்த அளவுக்கு சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலவ் அன்ன அஹதுக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதி தஹபன் மா பலக முத்த ஹதிஹிம் வலா நசீஃபஹு. உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மமாக செய்தாலும் சரி, அது அவர்கள் செய்த, அவர்கள் இந்த கையளவிற்கு செய்த அல்லது அதை விட பாதி செய்த அந்த தர்மத்திற்கு ஈடாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எதற்காக வேண்டி சொன்னாங்கன்னு சொன்னா, மூத்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிற சிலரை குறித்து பின்னி வந்தவர்கள் விமர்சி விமர்சிக்கிற போது அவர்களும் தம்முடைய தோழர்கள், இவர்களும் தோழர்கள் தான், ஆனால் கூட அவர்களுக்கான அந்தஸ்து வேற, இவர்களுக்கான அந்தஸ்து வேற என்கிற அடிப்படையில் அவர்களை குறை சொல்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரிக்கவே இல்லை. அன்பானவர்களே, இந்த செய்தி நம்ம ரொம்ப கவனமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு, இன்றைக்கு நம்மில் பலரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை நாம் விமர்சிக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்தது யாருக்கு? தோழர்களுக்கே தோழர்களை குறை கூறக்கூடாது என்று தடை விதித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்றோம்? அவர்களின் அந்தஸ்திற்கு கால் தூசி கூட பெருமானம் இல்லாதவர்கள் நாம் அவர்களை குறை சொல்லக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விரும்பவில்லை, இதை வெறுக்க வெறுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களை குறை சொல்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை, வெறுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தியைத்தான் நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அதனால தான் இஸ்லாமிய அறிஞர்கள் பலரும் சஹாபாக்களை யாராவது ஒருவர் குறை சொல்லிவிட்டார், அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் விடுகிறார் என்று சொன்னார். அது அந்த அளவிற்கு பாரதூரமான விஷயம். அதை நாம் அறியாமையின் காரணமாக என்ன செய்றோம்? இவர் தவறாக நடந்து கொண்டார், அவர் தவறாக நடந்து கொண்டார், அல்லாஹ் யாரை பொருந்தி கொண்டார் என்று சொல்லுகிறார். ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டார் என்று சொல்லக்கூடிய மக்கள், அவர்களை நாம் என்ன செய்றோம்? குறை சொல்லக்கூடியவர்களாக இருந்தோம். அல்லாஹ் பாது நம்முடைய நாவை இதை விட்டு நாம் தடுத்துக் கொள்ளாவிட்டால் நமக்கு இதன் மூலமாக பெரிய நஷ்டம் காத்திருக்கு. மறுமையில் அல்லாஹு தஆலா அவர்களையும் நம்மையும் ஒன்று கூட்டுகிற அந்த நாளில் நம்மிடத்திலும் அல்லாஹ் விசாரிப்பான், அவர்களிடத்திலும் விசாரிப்பான். அவர்களை பொறுத்த அவர்களுடைய நிலை என்ன? அவர்களுக்கு சொர்க்கம். நம்மை பொறுத்தவரையில் அல்லாஹ் ஓலம், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். அப்படி இருக்கிற போது நாம் அவர்களை குறை சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அப்படி குறை சொல்வதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்திருக்கிறார்கள். யாரும் யாரை குறித்தும் குறை சொல்வதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? தம்முடைய தோழர்கள் சிறு சிறு விஷயங்களிலே சங்கடம் ஏற்படுகிற போது அதிலே உடனடியே என்ன செய்றாங்க? தலையிட்டு கொண்டு அதிலும் கூட ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கான கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார்கள். அபூபக்கர் அவர்களுக்கும் உமர் அவர்களுக்கும் பிரச்சனை வருகிறது. உமர் அவர்கள் என்ன செய்றாங்க? அபூபக்கர் அவர்கள் உமர் இடத்தில் தவறாக நடந்து கொண்டார்கள். அதற்காக வேண்டி என்ன செய்றாங்க? அபூபக்கர் அவர்கள் வருத்தம் தெரிவிப்பதற்காக வேண்டி, மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி உமர் இடத்தில் செல்கிறார்கள். அந்த மன்னிப்பு கோருதலை உமர் அவர்கள் ஏற்காமல் கோபத்தை வெளிப்படுத்தி விடுகிறார்கள். இதனால் அபூபக்கர் அவர்கள் ரசூலுல்லாஹி இடத்தில் வந்து விட்டாங்க. அபூபக்கர் அவர்கள் வந்ததற்கு பிறகு உமர் அவர்கள் வருகிறார்கள். அப்போது ரசூலுல்லாஹி யாருக்கு சாதகமாக பேசுறாங்க? அபூபக்கர் அவர்கள். காரணம் என்ன?
அவருக்கான அந்தஸ்து வேற. என்னதான் அவர் வந்து தவறை செய்திருந்தாலும் கூட அந்த தவறு அவருடைய செயலுக்கு அது ஒன்றுமே அல்ல என்கிற அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் என்ன செய்றாங்க, எனக்காக வேண்டி என்னுடைய தோழரை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா என்று. சுப்ஹானல்லாஹ். அன்பானவர்களே, யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிற சங்கடங்கள் அதை எப்படி களைந்திருக்கிறார்கள், அது மட்டுமல்ல அவர்கள் யாரையும் விட்டுக் கொடுக்காமல் இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கும் அவருடைய அந்தஸ்திற்கேற்ப கண்ணியத்திற்கேற்ப அவர்களை வைத்துக்கொண்டு அந்த தகுதியோடு தான் அந்த தராதரத்தோடு தான் மற்றவர்களும் அவர்களை அணுக வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் மீறப்படுகிற ஒரு சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை தரைகுறைவாக விமர்சிக்கக்கூடிய கேடுகட்டவர்களும் நம்முடைய சமுதாயத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். சொன்னால் அவர்கள் சொல்லுவாங்க, நாங்களும் சஹாபாக்களை நேசிக்கிறோம் என்று. நேசித்தல் என்பது வெறும் வாயளவில் அல்ல, செயல் அளவில் இருக்க வேண்டும். அவர்களுக்கு அவர்களை குறை சொல்லுகின்ற, அவர்களை குற்றம் சொல்லுகின்ற, அவரிடத்திலே குறையை கண்டுபிடிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நாம் செய்யாமல் அதை விட்டு விலகி இருந்து கொண்டு தான் அவர்களை நேசிக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கின்ற வழிமுறை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய தோழர்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது நமக்கு முன்னுதாரணம். நாம் அவரிடத்தில் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்போம், அவர் மீது அன்பு காட்டக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்குவானா என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.